சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா?
கும்பகோணத்தில் தென்னகத்து கேம்பிரிட்ஜ் என போற்றப்படும் கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரி, தமிழகத்திலேயே சென்னைக்கு அடுத்து கும்பகோணத்தில் அமைந்துள்ள அரசின் கவின் கலைக்கல்லூரி, அரசு போக்குவரத்து கழக கும்பகோணம் கோட்ட தலைமை அலுவலகமும் பிஎஸ்என்எல் நிறுவன தொலைத்தொடர்பு மாவட்டமாகவும் கல்வி மாவட்டமாகவும் ஒருங்கிணைந்த நீதிமன்றங்கள், மாவட்ட பதிவு அலுவலகம், மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை, மத்திய கூட்டுறவு வங்கி தலைமை அலுவலகம், நாடு முழுவதும் இயங்கி வரும் சிட்டி யூனியன் வங்கியின் தலைமையகமும் கும்பகோணம் மறை மாவட்டமும் தமிழகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய காய்கறி சந்தையையும் உலக நாடுகளை கவர்ந்த ஐம்பொன் சிலை தயாரிப்பில் உலக பிரசித்தி பெற்ற சுவாமிமலை, அதே போல உலக அளவில் பிரசித்தி பெற்ற நாச்சியார் கோயில் குத்துவிளக்கு தயாரிப்பு பட்டறைகளும் அமைய பெற்றதும் கும்பகோணத்தை உள்ளடக்கிய பகுதியிலேயே அமைந்துள்ளது. நாடு தழுவிய அளவில் கும்பகோணம் கொழுந்து வெற்றிலையும் கும்பகோணம் டிகிரி காப்பிக்கும் சிறப்பு பெயர் பெற்றது என்றால் அது மிகையல்ல. இத்தகைய சிறப்பு பெற்ற மாநகராட்சி பகுதியான பேருந்து நிலையத்திற்கு தினமும் லட்சக்கணக்கான பொதுமக்கள் வந்து செல்கின்ற பேருந்து நிலையத்தில் சரியான சாலை வசதி, கழிப்பறை வசதி, கழிவுநீர் வசதி இல்லாமல் உள்ளது. சாலையில் அவலநிலை மற்றும் பேருந்து நிலையத்தில் உள்ள அவலநிலை குறித்து சமூக வலைத்தளங்களில் சொர்க்கமே என்றாலும் நம்மூரை போல வருமா என்ற பாடலுடன் பேருந்து நிலைய அவலநிலை குறித்து வீடியோக்கள் பரவி வருகிறது. இதே போன்ற கும்பகோணத்தில் பல்வேறு பகுதிகளில் சாலை வசதி, கழிவுநீர் வசதிகள் இல்லாமல் இருப்பது குறிப்பிடத்தக்கது. சுதந்திரம் அடைந்து இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் ஆனாலும் பல அரசியல்வாதிகளாலும் சில அரசு ஊழியர்களாலும் இது போன்ற அவல நிலைகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் இந்நாட்டில். இது நமது எழுதப்படாத விதியாக உள்ளது.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா?